Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் காலிஃப்ளவர் வச்சு சூப்பரான டேஸ்டியான காலிஃப்ளவர் மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லா வகையான வெரைட்டி ரைஸ், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது செய்கிறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் பூவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டு ஒரு தடவை நார்மல் தண்ணி ஊற்றி ஒரு தடவை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மிளகு வறுவலுக்கு நம்ம ஒரு பொடி வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து வறுக்க தேவையில்லை, நல்லா சூடேற அளவுக்கு வறுத்தா மட்டும் போதும். இப்போது ரெண்டும் நல்லா வறுப்பட்டதும் ஒரு சின்ன தட்டில் கொட்டிட்டு லேசாக ஆறுனதும் ஈரமில்லாத ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே வாணலிலேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பூ அன்னாச்சி பூ, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். ஸோ வெங்காயம் கல்லுப்பு சேர்த்து வதக்கும்போது டக்குன்னு வந்து வதங்கி வந்துடும். இப்போ நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இதை வதக்கும்போது இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு சின்ன தக்காளி மிக்சர் ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு விழுத அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கூட ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். இதில் தனி மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இதில் நம்ம ஏற்கனவே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர் பூவை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இதை இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம்.
ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது மூடி போட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் மிதமான தீயில நல்லா வேகட்டும். இப்போது எட்டு நிமிஷத்துக்கு அப்புறமா காலிஃப்ளவர் பூ நல்லா வெந்திருக்கும். நம்ம ஏற்கனவே சுடு தண்ணியில் வேறு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுருக்கோம், அதனால் சட்டுன்னு வெந்துடும். இப்போ இது கூட கடைசியாக ஒரு டீஸ்பூன் மிளகு சீரக பொடியை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருந்த மிளகு சீரக பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய் சேர்த்துருக்கோம், மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். மிளகு சீரகத்துலேயும் காரம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக டேஸ்டியான காலிஃப்ளவர் மிளகு வறுவல் வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து சப்பாத்திக்கு கூட நீங்கள் சைடிஷாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வகையான வெரைட்டி ரைஸ், ரசம் சாதம் இல்லை குஸ்கா மாதிரியான சாதத்துக்கு கூட சைடிஷாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காலிஃப்ளவர் மிளகு கறி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.